மத்திய பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டதை அடுத்து தங்கத்தின் விலை தொடர்ந்து குறைந்து வந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக உயர்ந்து வருகிறது. மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கட்டிகள் மீதான சுங்கவரி 15% 6% குறைக்கப்பட்டதை தொடர்ந்து தங்கம் விலை சரிந்து வந்தது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 3000க்கும் மேல் தங்கம் விலை குறைந்து வந்தது. இந்நிலையில் கடந்த 3 நாட்களாக தங்கம் விலை உயர்ந்து வருவது நகைப்பிரியர்கள் மத்தியில் மீண்டும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய நிலவரப்படி சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்து ரூபாய் 51,440க்கு விற்பனையானது. அதேபோல தங்கம் கிராமுக்கு ரூபாய் 10 உயர்ந்து ரூபாய் 6,430க்கு விற்பனையானது. இன்றைய நிலவரப்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 240 உயர்ந்து ரூபாய் 51,680 விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 30 உயர்ந்து ரூபாய் 6,460 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 6,915 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரனுக்கு ரூபாய் 55,320 விற்பனையாகிறது. இன்றைய நிலவரப்படி கோயம்புத்தூர் மற்றும் மதுரையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 240 உயர்ந்து 51,680 விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல தங்கம் கிராமுக்கு ரூபாய் 30 உயர்ந்து 6,460க்கு விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றுக்கு 6,915 விற்பனையாகிறது. 24 கேரட் தங்கம் சவரனுக்கு ரூபாய் 55,320 விற்பனையாகிறது. வெள்ளி விலை 70 காசுகள் குறைந்து கிராமுக்கு 91க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 91,000க்கும் விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது.